கணவரை விவாகரத்து பண்ணிடலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் அர்ச்சனா சொன்ன விஷயந்தான் இப்போது செம்ம வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன திரையில் நியூஸ் ரீடராக அறிமுகமாகி தொகுப்பாளனியாக நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வந்திருக்காங்க விஜே அர்ச்சனா. இவங்களுடைய கலகலப்பான பேச்சுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 4வது சீசனில் ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா தான் அர்ச்சனாவை வந்து நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அர்ச்சனாவுக்கும் நேவி ஆஃபீஸர் வினீத்துக்கும் கடந்த 2004வது வருஷம் திருமணம் வந்து நடந்துச்சு. இவங்களுடைய திருமணம் வந்து காதல் திருமணம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அர்ச்சனாவுடைய கணவர் வந்து இந்தியன் நேவியில் வேலை செய்கிறதால குடும்பத்தை பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாச்சு. இவங்க கல்யாணம் ஆன புதுசில் 3 வருஷம் மட்டும்தான் ஒன்றா வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு ஜாரா அப்படிங்கிற மகளும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20 வருஷமாக இவங்க பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் அர்ச்சனா வந்து இதை பற்றி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த உண்மையை நான் யாருக்கிட்டையும் நான் அதை வந்து சொன்னதே கிடையாது. இப்போ உலகத்துக்கே நான் வந்து அதை சொல்ல போகிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த விஷயம் வந்து நடந்துச்சு. கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆச்சு. இதுக்கு மேலே என்னால் சுத்தமாக முடியாது. நம்ம லைஃப்பில் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? உன்னோட வாழ்க்கை வேற, என்னோட வாழ்க்கை வேற. இனி ஒன்றா வாழவே முடியாது. நானும் என் கணவரும் விவாகரத்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கே வந்துட்டோம். ஆனால் 15 நாட்களுக்கு முன்னாடி தான் அவருக்கு வந்து டிரான்ஸ்ஃபரே கிடச்சிது. பிக் பாஸ் ட்ரோலு, பாத்ரூம் டூர்னு எல்லாத்துக்கும் பதில் சொல்லி கத்தி கத்தி நான் திரும்பி பார்க்கும்போது நான் என் கணவரை இழந்துட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்னுடைய பொண்ணு ஷாரா தான் உட்கார வச்சு 2 பேர்கிட்டையுமே ஒரு கொஷினை வந்து கேட்டா. 2 பேராலையும் பிரிஞ்சு வாழ முடியுமா அப்படிங்கிறத கேட்டா. இப்போ நான் வந்து 15 நாட்களாக நாங்கள் லவ் பண்ணும்போது எப்படி வாழ்ந்தோமோ அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அர்ச்சனா வந்து விவாகரத்து பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்த விஷயந்தான் இப்போது செம்ம வைரலாகவும் போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அர்ச்சனாவுக்கு ஆறுதல் சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க.